ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஆக்டர் விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரோட கரியர்ல நிறைய மாஸ் படங்கள் பண்ணியிருக்கிறாரு, லவ் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கிறாரு, 1-2 ஃபீல் குட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அந்த வரிசையில ஒவ்வொருத்தருக்குமே அவரோட படங்கள் வரிசைகள்ல பர்சனலா ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. ஒரு டாப் 5 டாப் 10 வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அதுல எனக்கு தெரிஞ்சு மெஜாரிட்டி ஆஃப் the பேருக்கு அவங்களோட டாப் 5லயோ டாப் 10லயோ முதன்மையான இடத்தை பிடிக்கிற ஆர் வந்துட்டு ஒரு சில படங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஹேட்டர்ஸே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் சச்சின். நாளைக்கு இந்த படம் தியேட்டர்ஸ்ல மறுபடியும் re release ஆக போகுது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல நம்ம சச்சின் படத்தோடைய டைரக்டர் மகேந்திரன் சாருடைய சன் ஜான் அவரு நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்திருந்தாரு. அதிலிருந்து சில பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் அப்படியே உருவி எடுத்து ஒன்னா கோர்த்து இந்த வீடியோல கொடுக்க போறேன். So interesting facts on Sachin movie அதுதான் பார்க்க போறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஃபேக்ட் நம்பர் 1, சச்சின் படம் எப்படி உருவாச்சு அப்படின்றது. ஜான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கதை சும்மா வந்து ஈஸியா ஜாலியா வந்து பண்ணி வச்சிருந்துருக்காரு. அப்போ கலைப்புலி எஸ் தான் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, சும்மா கதை இருந்தா சொல்லுமா கேட்போம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நம்ம ஜான் அவர்களும் வந்து சச்சின் படத்தோட கதையை வந்து ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு. சொன்னோன்னையுமே தான் அவர்களுக்கு பிடிச்சி போயிருது. ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துட்டு, தம்பி நம்ம பண்றோம் ஆனா வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. அதுக்கப்புறம் ஜான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சரி இங்க பண்ணலாமா வேணாமா வெளியே எங்கேயாவது போலாமா அப்படின்னு ஆசிலேஷன்ல இருக்கும்போது ஃபைனலா ஆஃப்டர் ரொம்ப நாட்கள் கழிச்சு தான் அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி தம்பி விஜயோட கால் ஷீட் இருக்குப்பா, நீ வந்து போய் அவங்கள்ட்ட கதையை நரேட் பண்ணு அப்படின்னு சொன்னானுமே அப்பதான் விஜய் அவர்கள் உள்ள வராரு. ஸோ ஜான் அவர்களும் விஜய் அவர்களும் மீட் பண்றாங்க. இதுலயுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை இருக்கு. என்னன்னா, ஜான் அவர்கள் நம்ம விஜய் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சார் ரொம்ப ஷார்ட் இதுங்க கோவாரு, அவர் வந்து நீங்க வந்து விஜய் சார் சார் தான் கூப்பிடணும், அதே மாதிரி வந்துட்டு இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் நடக்கணும், பெருசா வந்து ரியாக்ஷன்லாம் காட்ட மாட்டாரு, அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து ப்ராப்பரா கதை சொல்லுன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு மாதிரிலாம் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனா நம்ம ஜான் அவர்கள் போய் விஜய் நம்ம பார்த்தோன்னே வந்து ஒரு மாதிரி ஏதோ அரை டோசல் வந்து அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு, ஷார்ட்ஸ் போட்டு வந்தார் அப்படின்லாம். சொன்னேனுமே விஜய் சார்லாம் சொல்லாம ஹாய் விஜய் அப்படின்னு சொன்னோனுமே வந்துட்டு கூட கூட்டு வந்தவர் போச்சா படத்தை கெடுத்து விட்டாண்டா அப்படின்னு ரொம்ப வந்து அனிமேட்டடா ரியாக்ட் பண்ணாருன்னு சொல்லியிருப்பாரு. அண்ட் இன்ஃபேக்ட் அந்த கதையை வந்து நரேட் பண்ணும்போது லைட்டா அந்த பேசிட்டு இருக்கும்போது கேப்ல வந்து நம்ம இவரு பேரரசு கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு எந்திரிச்செல்லாம் போயிருப்பாருன்னு சொல்லியிருப்பாரு. அது ஏன்னா வந்து சார்னு கூப்பிடல, அதான் வந்து விஜய் கோச்சிட்டு போறாரு அப்படின்லாம் ஒரு மாதிரிலாம் நடந்தது. அதுக்கப்புறம் விஜய் அவர்களே வந்து உட்காரும்போது ஜான் அவர்களே கேட்டுறாரு, இந்த மாதிரி உங்களை நான் வந்து இப்படிதான் கூப்பிடணும் தான் இருக்குதா, எனக்கு ஒரு மாதிரி வரமாட்டேங்குதுன்னு சொன்னா விஜய் நான் வந்து அதெல்லாம் இல்லைங்க, என் பேர் விஜய் தானே, விஜயனே கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அங்க அந்த மொமெண்ட்ல சச்சின் படத்தோடைய கதையை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஸோ அப்படியே விஜய் அண்ணா வந்து எல்லா காமெடிக்கும் வந்து இன்ஃபேக்ட் ஆப்போசிட்டா அவர் ரியாக்டே பண்ண மாட்டாரு, ரொம்ப வந்துட்டு மூடியா இருப்பாருன்னு சொன்னவங்கலாம் வந்துட்டு பொய்யாக்கி எல்லா காமெடிக்கும் சிரிச்சு ரொம்ப ரசிச்சு வந்து என்ஜாய் பண்ணியிருக்கிறாரு. முடியும் போது விஜய் அண்ணா அவர்களே வந்துட்டு நான் 10 மினிட்ஸ்லேயே முடிவு பண்ணிட்டேன் இந்த கதையை நம்ம வந்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பாக சச்சின் அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாகவும் ஒரு மாதிரி எல்லாம் ஒரு மாதிரி அந்த கருத்து சொல்றதும் வந்து ஒரு மாதிரி ஜாலியாக ஈஸியாக சொல்ற மாதிரி இருக்குது. அண்ட் நானும் இந்த கில்லி மதுரை திருப்பாச்சிலாம் பண்ணி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா ஒரு படம் பண்ணலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்தை எனக்கு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு அமைச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் போயிட்டு தானவர்களை மீட் பண்ணி ரபரபான்னு சொல்லி முடிஞ்சு அமைஞ்சு ஸ்டார்ட் பண்ணப்பட்ட படம் தான் சச்சின். ஸோ ஃபேக்ட் நம்பர் 2 என்ன பார்க்கலாம்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் அவர்களை இந்த அளவுக்கு, விஜய் அவர்கள் கூட விட்டுருங்களேன், தமிழ் சினிமால எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹீரோவை இந்த ஒரு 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 வின்டர் வியர் ரொம்ப வியர் பண்ணி ஒரு ஸ்டைலிஷா, அதுவும் நிறைய படத்துல வருவாங்க, பட் ஆனால் சம்மந்தமே இருக்காது, என்னடா ஆளுக்கும் கெட்டப்புக்கும் பொருந்தவே இல்லைடான்ற மாதிரி இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு சச்சின் படத்துல அந்த காஸ்டியூமுக்கும் அந்த பேக்ரவுண்டுக்கும் அந்த ஊட்டின்ற மாதிரி பேக்ட்ராப்புக்கும் விஜய் அவர்களுக்கும் அவரோட மேனரிசமுக்கும் அவரோட அந்த கெட்டப்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆப்டா பொருந்திருக்கும். இதை வந்து போட்டோ ஷூட் பண்ணும்போது கூட வந்துட்டு நிறைய ட்ரை பண்ணாங்களாம். அது வியர்டான பேண்ட்ஸ், இந்த பிங்க் கலர் பேண்ட்டு, மேலே வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் ஷர்ட், ஒரு மாதிரி வித்தியாசமான காம்பினேஷன். ஏன்னா சச்சின்ற கேரக்டரே ஒரு மாதிரி வந்து இவனை புரிஞ்சுக்கவே முடியலையப்பா, ரொம்ப ஜாலியா இருக்கான், யதார்த்தமா இருக்கான், அவனுக்கு பிடிச்சதை பண்றான்ற மாதிரி அங்கிருந்தே காஸ்டியூம்ல இருந்தே செமையா ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் அந்த ஃபர்ஸ்ட் லுக் மாதிரி அந்த போட்டோ ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த பைக்ல புல்லட்ல இருப்பார்ல, ஸோ அந்த டைம்ல கூட இந்த மாதிரி ஒரு ஜான் என்ன சொல்லியிருக்கிறாரு, விஜய் நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்க ஆக்ஷனை நம்ம வந்து போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது விஜய் என்ன சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வேணாங்க, நீங்க எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க, நான் அதை அப்படியே திருப்பி நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி வச்சுதான் அந்த இதெல்லாம் நம்ம அந்த பைக்ல பறக்கிற மாதிரி அந்த ஸ்கார்ஃப்லாம் பறக்கணும் பார்த்துட்டு போனீங்களா. ஸோ அது அப்படிதான் உருவாயிருக்கு. ஸோ இதுதான் வந்து ஃபேக்ட் நம்பர் 2. ஃபேக்ட் நம்பர் 3 என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு சச்சின் படத்துல விஜய்னா மேல வந்துட்டு ஒரு கான்சென்ட்ரேஷன், ஒரு அன்பு, ஒரு சூப்பர்ல அப்படின்னு பார்த்து வேக்கிறோம்ல, அதுக்கு ஈக்குவலாவே இந்த பக்கம் வடிவேலு சார் அவர்களும் ஜெனிலியா அவர்களோட அந்த காம்பினேஷன் எல்லாமே சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஸோ அதுல குறிப்பா சொல்லணும்னா, இது ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து அந்த ரவுண்டு போட்டு பாத்தீங்களா மிஸ்டேக்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருப்போம்ல. ஸோ குறிப்பாக அந்த ஒரு சீன்ல அந்த கேன்டீன்ல இருப்பாங்க, ஜூஸ் ஃபர்ஸ்ட் ஜூஸ் அப்படின்னு ஆரம்பிப்பாங்கல்ல. ஸோ அந்த சீன்ல வந்து கடைசியா போகும்போது ஜெனிலியா அவங்க வந்து வடிவேலு சார் மேல அந்த ஜூஸை வந்து ஊத்திட்டு போவாங்க. அந்த ஃப்ரேம்ல வந்து ஜெனிலியா சிரிச்சிருப்பாங்க ஆக்சுவலா. ஸோ அதுல கோவமா தான் இருப்பாங்க சீன் படி, ஆனா அதை ஊத்திட்டு இருக்கும்போது ரொம்ப சிரிச்சிருப்பாங்க. ஸோ அது என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு ஜான் வந்து சொல்லியிருப்பாரு. என்ன ஆயிருக்கும்னா, அவங்க அப்படி அந்த ஜூஸை ஊத்தும் போது அந்த அந்த டம்ளரோட அந்த ஒரு இது போய் வடிவேலு சாரோட வாயில வந்து அடிச்சிரும் போல. ஸோ அதுக்கு வடிவேலு சார் ஒரு கவுண்டர் கொடுத்து அதை ஷார்ட் மாத்திருப்பாங்க, அடுத்தோடனே ஒரு கவுண்டர் கொடுத்துருப்பாரு. ஸோ அதுக்கு தான் அவங்க சிரிச்சாங்க. ஸோ அது வந்துட்டு சரி ஒரு மாதிரி லைவ்ல இருந்துச்சு நாங்களும் விட்டுட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு அவர் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ஜெனிலியா அவங்க கேரக்டருக்கு யார் டப்பிங் பேசியிருக்காங்க தெரியுமா?
இது எனக்கு வந்து புதுசாக இருந்துச்சு, மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். கனிகா அவர்களா யாருப்பா அவங்கன்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு, நம்ம தலையோட வரலாறு படத்துல வந்து அப்பா அஜித் அவர்களுக்கு ஜோடியா வந்திருப்பாங்கல்ல, ஸோ அவங்க தான் கனிகா அவர்கள். அவங்க டப்பிங் ஆர்டிஸ்ட்னே வந்து எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுது. ஸோ ரொம்ப ஆப்டா இருக்கும். ஸோ அதே மாதிரி வேற நிறைய படங்கள் கொடுத்துருக்காங்க. கஜினியில் அசினுக்கும் அவங்க தான் பேசியிருக்காங்க போல. ஸோ நல்ல ஒரு ஜெனிலியா அவங்களுக்கு இன்னும் அந்த வாய்ஸோடயே வந்துட்டு மைண்டில் இருக்கிறதுக்கு காரணமும் அவங்களுன்னு சொல்லலாம். அடுத்த ஃபேக்ட் என்னதான் சச்சின் படம் வந்து வந்த டைம்ல பாத்தீங்கன்னா சந்திரமுகி சச்சின் அப்படின்லாம் கிளாஷ் எல்லாம் வந்துச்சு. பட் ஸோ அதுல பெருசா வந்து சச்சின் நினைச்ச அளவுக்கு போலன்னு சொல்லிட்டும் டாக்ஸ் இருக்கு. பட் எனக்கு அது பர்சனலாக தெரியல, பிசினஸ் ஆகல. Anyways, coming to the point என்னன்னு பாத்தீங்கன்னா, சன்ஃபீஸ்ட் எனக்கு சச்சின் படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு 3 வயசு இருக்குமோன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஸ்டில் எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த சன்ஃபீஸ்ட் ஆட்ல வந்து விஜய் அவர்கள் அந்த சச்சின் அந்த ஆதி அந்த டைம்ல அந்த எல்லா படங்களையுமே சச்சின் ஆதி இது எல்லாத்தையுமே வந்து விஜய் அவர்கள் வந்து சன்ஃபீஸ்டுக்கு பிராண்ட் அம்பாசிடரா இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எல்லா இடங்கள்லையுமே சன்ஃபீஸ்ட்ன்றது வந்துடும். சச்சின் படத்துல கூட வரும்னு நினைக்கிறேன், if not wrong. அந்த அந்த 12 செகண்டா அதுக்குள்ள ஒரு ஃபைட் ஒன்று நடக்குமே, ஸோ அதுல வந்து வரும்னு நினைக்கிறேன். ஸோ சன்ஃபீஸ்ட்டு விஜய் அவர்கள் அந்த காலகட்டங்களில் சச்சின் ஆதியில கூட வரும், நான் ஞாபகம் இருக்கு. ஸோ பிரிக்க முடியாத ஒரு பந்தமா இருந்ததுன்னு சொல்லலாம். அண்ட் முக்கியமா சச்சின் படத்துக்கு இன்ன வரைக்குமே சச்சின் படம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இது வரைக்குமே சொல்றேன், இது வரைக்கும் அந்த படங்கள்லயே ஒரு மூட் வைஸாகவும் சரி, ஒரு பேக் ட்ராப் வைஸாகவும் சரி, ஒரு மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதுக்கு மெயின் காரணம் அந்த சாம்பிராணி புகையை போட்டது. ஓகே ஃபைன், சாம்பிராணி புகையில அந்த ஃபாக் மிஷின் வச்சு புகை போட்டது. என்னதான் அது வந்து ட்ரோல் செய்யப்பட்டாலுமே அந்த படத்தோட மூடுக்கும் அந்த படத்தோட ஒரு டோனுக்கும் சூப்பராக செட் ஆயிருக்கும். அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் தோட்டாதரணி அவர்கள் ரொம்ப செமையாக ஒர்க் பண்ணியிருப்பாரு. ஸோ ஜீவா அவர்கள் கேமரா அவருமே வந்துட்டு சூப்பராக பண்ணியிருப்பார். So on the whole Sachin டெக்னிக்கலாகவும் சரி, நம்ம டிஎஸ்பி அவரை பற்றி தான் அடுத்த மேட்டர் இருக்கு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபிலிம்னு சொல்லலாம். அடுத்த ஃபேக்ட், நம்ம அந்த கைப்படாத சீடி வாடி வாடி பாட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அது எல்லாருக்கும் இன்ன வரைக்கும் ஃபேவரட் இல்லை. அந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணதே விஜயனாவோட வீட்டில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து ஒரு வார்ட்ரோப்பு திறந்து அதுக்குள்ளே சில பல தலகாணிகள் பெட்ஷீட்லாம் போட்டு நொப்பி அந்த பெருசாக அந்த நாய்ஸ் கேன்சலேஷன் சாரி என்னது வாய்ஸ் வந்துட்டு எக்கோலாம் ஆகாமல் ஒரு மாதிரி பார்த்து எல்லாம் ட்ரீட்லாம் பண்ணி அவர் வீட்லேயே all of a sudden record செய்யப்பட்ட பாட்டு தான் வாடி வாடி அந்த சாங்கு. ஸோ இன்ன வரைக்கும் நம்ம கூட பெருசாக வந்து நான் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு போலீங்களா, மேபி யாராவது மியூசிக்கில் ஆர்வம் இருந்தீங்கன்னா பண்ணியிருப்பீங்க. வீட்டில் சும்மா சின்னதாக செட்டப் பண்ணி போதும் போதும் வெறா டேக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி விஜயனாவை வச்சு பண்ணப்பட்ட பாட்டு தான் வந்து வாடி வாடி. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேக்டாக எனக்கு பட்டுச்சு.
ஆன் the whole சச்சினை பற்றி பேசணும்னா பேசிட்டே போகலாம். இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக வந்துட்டு ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் வந்து முடிச்சிடுறேன். அண்ட் குறிப்பாக இதுக்கு முன்னாடி வந்து தானு சாரை வந்து ரொம்பவே பாராட்டணும். ஏன்னா இப்போது சோஷியல் மீடியாவில் நிறையா அது ப்ரொமோஷன் இது இதுன்னு பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் எப்பவுமே மற்ற சினி பீப்புள் கிட்ட பேசும்போதும் சரி, மற்றவங்க சொல்லும் போதும் சரி, தானு சார் அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைப்பா. நம்மளாம் அந்த கபாலியில் ஃப்ளைட் விட்டதை பார்த்துருப்போம், சாரி ஃப்ளைட்டில் கபாலி ஃபோட்டோ விட்டு தான் பார்த்துருப்போம். பட் அதுக்கு முன்னாடி பாமர ரசிகன் அவன் எங்கெல்லாம் பார்ப்பான், எங்கெல்லாம் போகிறான், எந்த இடத்துல பர்ஃபெக்டாக போஸ்டர் ஒட்டணும், எப்படி அவங்ககிட்ட கொண்டு போய் படத்தை சேர்க்கணுன்றதுக்கு வந்து தானு சார் நிஜமாவே வந்துட்டு ஒரு பெரிய மேதாவின்னு சொல்கிறாங்க. நமக்கு பெருசாக தெரியாது, மேபி நம்ம அடுத்த ஜென்ரேஷன் அப்படின்றதுனால. பட் ஆனால் உள்ள இண்டஸ்ட்ரி பீப்புள்கிட்ட பேசும்போதும் சரி, நிறைய இன்டர்வியூஸ் பார்க்கும்போதும் சரி, தானு சார் ப்ரொமோஷனில் முக்கியமாக படத்தை ஆடியன்ஸ் கிட்ட, வெகுஜன மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல வந்துட்டு அவ்வளோ பிளான் பண்ணி பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு நபர். ஈவன் இப்போ நடக்கிற இந்த ரீ ரிலீஸு கூட வந்துட்டு செமையாக பிளான் பண்ணி first single, second single, trailer, அதுக்கு ஒரு போஸ்டருக்கான ஒரு இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு செமையாக வந்து பண்ணியிருக்கிறாரு. ஃபைன், கமிங் டு the இது ஒரு கடைசியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட். சச்சின் படத்துல ரகுவரன் சார் நடிச்சிருப்பாரு. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் வந்துட்டு ஒரு சீன் தான் வருவார். அதுக்கு முன்னாடி எங்கேயோ இருக்கும் அவங்க அப்பா பெரிய ஆளு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பில்டப் இருக்கும். பட் வந்தாலும் ஒரு சீன் தான் வருவார். அந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா ரகுவரன் சார் ரொம்ப வந்து பரபரப்பா, ரகுவரன் சாரா ஐயோ அப்படின்னு கால் ஷீட்டே கிடைக்காத அளவுக்கு ரொம்ப வந்து பயங்கரமா பிஸியா நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு டைம்ல நம்ம ஜான் அவர்கள் போயிட்டு ரகுவரன் சார்ட்ட வந்து மீட் பண்ண போறாரு. சுத்தி இருந்த எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, எப்பா படத்துல ஸ்கோப்பே இல்லப்பா, எதுக்கு போய் ரகுவரன் சார்லாம் நீ போய் கேட்க போற, அவர் ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே இவர் நான் ட்ரை பண்றேமா போய் பேசுறேன்னு சொல்லிட்டு பேசுறாரு. ரகுவரன் சாரும் வந்து ஒத்துக்கிறாரு. சரி ஓகே நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இதுல வந்து கூத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஸ்டியூம் மட்டும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரகுவரன் சார் சொல்லியிருக்கிறாரு. ஜான் அவர்களும் ஓகே சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃபைன் அப்படின்ட்டு வந்திருக்காரு. படத்தோட மூடை மட்டும் சொல்லிட்டாரு. இது மாதிரிங்க ஒரு ஊட்டி பேக் ட்ராப்ல ஒரு வின்டர் வியூஸ்லாம் நாங்கள் வந்து மோஸ்ட்டாக எல்லாரும் அப்படிதான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி காஸ்டியூம் நீங்களே பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் ஷூட்டிங் டே வருது, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வராங்க. ரகுவரன் சாரும் வராரு. அவர் என்னதான் காமா இருந்தாலுமே ஷூட்டிங் ஸ்பாட்ல கேமராமேன் ஜீவா அவர்களும் இவர் ஜான் அவர்களும் வந்து கொஞ்சம் மாதிரி பரபரப்பாகவே இருக்கிறாங்க. ஏன்னா காஸ்டியூம் என்ன போட்டு வந்தாருன்னு தெரியலையே, இவர் பாட்டுக்கு படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் வேற ஏதாவது போட்டு வந்தாருன்னா செட்டே ஆகாது. ஏன்னா நம்ம படம் ஃபுல்லாக சில பல டோன்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கிறோம், சில பல காஸ்டியூம்லாம் வேணான்னு விட்டுருக்கிறோம், என்னத்த மனுஷன் போட்டு வந்தாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த டைம்ல ரகுவரன் சார் கரெக்டாக வந்து ஜான் அவர்களை உள்ள கூப்பிட்டு என்னப்பா சீனு இதான் சீனான்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்டிருக்கிறாரு.
அப்பையும் ஜான் அவர்களால் ரகுவரன் சாரை பெருசாக பார்க்க முடியல. ஏன் அப்படின்னா அவரோட அந்த கேரவான அந்த சின்ன ஒரு செட்டப்ல வந்து ரொம்ப டிம் லைட்ல அவர் ஓரமாக உட்காந்துருக்காரு. ஏதோ சாய்பாபா ஃபோட்டோ பக்கத்தில் ஊதுபத்தி மட்டும் தான் இருந்துச்சு போல, பெருசாக தெரியல என்ன போட்டிருக்காருன்னே தெரியல அவங்களுக்கு. ஸோ இதே பதட்டத்தோட ஃபுல்லாக போயிருக்குது. அண்ட் ஃபைனலாக ஷார்ட்டோ வாங்கப்பா ஷார்ட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கேட்கும்போது கூப்பிடும்போது ரகுவரன் சார் அவருடைய கேரவான்லேருந்து வந்திருக்காரு. பார்த்தா எல்லாருமே அப்படியே வாயை பொளந்துட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு ஓவர் கோட் மாதிரி ஒன்று போட்டு ஏதோ ஒரு ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரி வந்து பர்ஃபெக்டாக படத்தோட மூடுக்கு வந்துருப்பாராம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. இன்ஃபேக்ட் நான் எதுவுமே ரொம்பவே சொல்லலை, ஜஸ்ட் இன்டர்வியூ படத்தோட மூடு மட்டும் தான் சொன்னேன். பர்ஃபெக்டாக வந்துட்டு அவரே வந்துட்டாருன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் லெஜன்ஸ் are always லெஜன்ஸ்ன்னு நினைக்கிறேன். So yeah, that's it for today. Sachin படத்தை பற்றி நான் அவரோட இன்டர்வியூஸில் பார்த்த ஒரு சில விஷயங்கள் எனக்கு வந்துட்டு அடடா இது நமக்கு தெரியாதே அப்படின்னு பார்த்த விஷயங்கள் நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன். இதே மாதிரி அந்த பிபாஷா பாசு அவர்களோட போர்ஷன் அதுவுமே எனக்கு தெரிஞ்சு ரீ ரிலீஸில் கொஞ்சம் மாதிரி வெட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது படம் பார்க்கும்போது இது எதுக்குடா அது வருதுன்ற மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆச்சு. ஸோ அதுவும் லைட்டாக ட்ரிம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். So yeah, with this Sachin படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஆப்வியஸாக எப்படி கில்லி ஒரு பயங்கரமான ரன் போச்சோ அந்த அளவுக்கு இல்லைனாலுமே அட்லீஸ்ட் அதில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு சச்சின் வரும்ன்றதான் என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா சாங்ஸுக்கு சாங்ஸ் இருக்குது, காமெடிக்கு காமெடி இருக்குது, விஜய் நான் பர்ஃபார்மன்ஸுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்ற மாதிரி. ஸோ அதுவும் ஒரு பயங்கர ஒரு கமர்ஷியல் கலவை தான். So Sachin in theatres tomorrow, don't miss out.